பாடியும் அழைத்தால் பறந்தோடி வருவான். பாடியும் அழைத்தால் பறந்தோடி வருவான். பாலமுருகா குஹா பக்திரசம் பொங்க பாடியும் அழைத்தால் பறந்தோடி வருவான். ஆடிடும் மயிலேறும் அழகிய வேலேந்தும், ஆடிடும் மயிலேறும் அழகிய வேலேந்தும் ஆறுமுகா குஹா அன்புடன் மனமுருகி, ஆறுமுகா குஹா அன்புடன் மனமுருகி பாடியும் அழைத்தால் பறந்தோடி வருவான். பைந்தமிழ் பண் கேட்கும் பண்புள்ள தெய்வம், பைந்தமிழ் பண் கேட்கும் பண்புள்ள தெய்வம், பக்தர் கருள் செய்யும் பாங்குள்ள தெய்வம், பைந்தமிழ் பண் கேட்கும் பண்புள்ள தெய்வம், பக்தர் கருள் செய்யும் பாங்குள்ள தெய்வம். கந்தா கார்த்திகேயா கடம்பா காங்கேயா, கந்தா கார்த்திகேயா கடம்பா காங்கேயா, கலியுக வரதா என்று காதல் பணியும் உன்னை, கலியுக வரதா என்று காதல் பணியும் உன்னை பாடியும் அழைத்தால் பறந்தோடி வருவான். பாலமுருகா குஹா பக்திரசம் பொங்க பாடியும் அழைத்தால் பறந்தோடி வருவான், பறந்தோடி வருவான், பறந்தோடி வருவான். ஆ, ஆ.